நாகரீகம் அப்படின்ற சொல்ல ஏதோ ஒரு பிழை இருக்கு. ஓகேங்களா? உங்களால கண்டுபிடிக்க முடியுதா பாருங்க. நம்ம பாக்குற தலைப்பு வழுவு சொற்கள் அதோடைய திருத்தங்கள். நீங்க Group 4 Group 2 எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி இந்த வழுவு சொல் திருத்தங்கள்ல இருந்து கட்டாயம் கேள்விகள் இடம்பெறுது. ஒரு 5 சொற்களை இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, நாகரீகம். படிக்கும் போதே நமக்கு என்ன தோணும்? நாகரீகம் இந்த சொல்லுல எதுவும் தவறு இருக்கிற மாதிரி தெரியலையே, எதுவும் பிழை இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு தோணலாம். பட் இந்த சொல்லுல ஒரு பிழை இருக்கு. ஓகேங்களா? ஒரு பிழை இருக்கு. என்னன்னா நாகரீகம்னு இருக்குங்களா, அதே ஆக்சுவலா என்ன வரணும்னா நாகரீகம். ஓகேங்களா? ரீக்கு சுழிக்க கூடாது, சின்ன ரீ வரணும். ஓகேங்களா? சின்ன ரீ வரணும், மேல சுழிக்க கூடாது, இந்த மாதிரி சுழிக்க கூடாது. இது தவறான சொல். நாகரீகம் என்பதே சரியான சொல். அடுத்தது பாருங்க, கயறு. ஓகேங்களா? கயறு. ஓகேங்களா? ஈஸியா இதுக்கு ஆன்சர் பண்ணிடுங்க. கயறு. இதோட திருத்திய சொல் என்னன்னா கயிறு. அடுத்ததா பாருங்க, அலமேலு மங்கை. ஓகேங்களா? இந்த சொல் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அலமேலு மங்கை இதோட திருத்திய சொல் என்னன்னா அலர்மேல் மங்கை. ஓகேங்களா? அலர்மேல் மங்கை. ஓகேங்களா? அலர்மேல் இங்க எழுதுறேன் மங்கை. ஓகேங்களா? அலர்மேல் மங்கை. அடுத்ததா காவா. ஓகேங்களா? இதோட திருத்திய சொல் என்னன்னு பார்த்தோம்னா காவாய். ஓகேங்களா? கால்வாய், சாரி கால்வாய். அடுத்ததா அவரக்கா. இதோட திருத்திய சொல் என்ன? ஓகேங்களா? கீழே கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? சரியான விடை யார் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். நாகரீகம் அப்படின்னா என்னன்னா சரியான சொல் ரீய சுழிக்க கூடாது. ஓகேங்களா? அவரக்கா இதோட சரியான பிழை திருத்திய சொல் என்னன்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யார் சரியான ஆன்சர் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி.